வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும் என்று சொல்வார்கள். பணம் வந்துவிட்டால் பத்தும் பறந்து போகும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த பணம் எந்த நாளில் வரும், எந்த வயதுல வரும், யார் மூலமா வரும், எப்படி வரும் அப்படின்றதா யாருக்கும் தெரியாது. கடுமையான வேலை தொழில் பார்த்து கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு முன்னேற நினைக்கிறவங்களுக்கு கூட பல கஷ்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்குது. எப்படியாவது வாழ்க்கையில நம்ம செட்டில் ஆயிட மாட்டோமா, கோடீஸ்வரன் ஆகிட மாட்டோமா, நமக்கு ஒரு அதிர்ஷ்டமோ யோகமோ புதையலோ லாட்ரியோ ஜாக்பாட்டோ கிடைச்சிராதா அப்படின்றது எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் பணச்சூட்சம ரகசியம் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசியில பிறந்த உங்களுக்கு தாங்க. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலே நம்ம சேனல்ல சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலில் போய் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, மேச ராசியை பொறுத்தவரை முதலில் உங்களுடைய ராசிநாதர் செவ்வாய் பகவான். இந்த பணமானது முதல்ல எந்த உறவுகள் மூலமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ மேச ராசியை பொறுத்த வரைக்கும் முதல்ல கூட பிறந்த பெண் சகோதரிகள் அவங்க உங்க கூட இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் மூலமாக பண ஆதாயம் கிடைக்க வாய்ப்புண்டு. இரண்டாவது, வாழ்க்கை துணையின் மூலமாக வரவு நிச்சயம் உண்டு. வாழ்க்கை துணை வழியில், அதாவது திருமண வாழ்க்கைக்கு பின்பாக நிச்சயமாக பொருளாதார மாற்றங்களை சந்திப்பீர்கள். காதல் கல்யாணத்தால் சில கஷ்டங்கள் தீரும், மறையும் நிச்சயமான முறையில். ஸோ இதற்கடுத்து மிக முக்கியமாக சொல்லக்கூடியது அரசு வழிகளில் ஆதாயம் உண்டு. அரசு வழிகளிலையும் அரசு வேலை பார்ப்பவர்கள், அரசியல்வாதிகள் என கவர்மெண்ட் ரீதியான பண ஆதாயம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஸோ இதற்கடுத்து நிலம் சம்பந்தமான விஷயத்துல, கட்டுமான சம்பந்தமான தொழில்துறைகள்ல கண்டிப்பா பெரிய அளவு லாபமும் அதன் மூலம் பண வருவாயும் கிடைக்கும். அதே போல முன்னோர்கள் பூர்வீக சொத்துக்கள், வீட்டில் கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவங்க, வேறு மதத்தவர்கள், வேறு இனத்தவர்கள், இவர்கள் மூலமாகவும் சில மறைமுகமான வேலை தொழில் மூலமாகவும் பணவரவு உங்களுக்கு நிச்சயம் உண்டு. மற்றும் மூலமானவர்கள் உங்களோடு தொடர்பில் இருந்தால் அவர்கள் மூலமாக பண ஆதாயம் நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். ஸோ இப்படிப்பட்ட உறவுகள் மூலமாக பண வரவுகள் உண்டு. அதுவே எந்த திசையில எதிர்பார்க்காதது பெருஞ்செல்வம் பணமானது கிடைக்கும் என்று கேட்டால், மேசராசியான உங்களுக்கு சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ அல்லது சூரிய திசையோ சூரிய புத்தியோ நடக்கின்ற பொழுதும், செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்கின்ற பொழுது அல்லது சனி திசை சனி புத்தி நடக்கின்ற காலகட்டத்தில் எதிர்பாராத பெருஞ்செல்வம் பண யோகத்தை நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். இதுவே வயது என்று எடுத்துக்கொண்டால் மேசராசியில பிறந்த உங்களுக்கு இருபத்தி ஒன்பது வயது காலகட்டங்கள் மற்றும் முப்பத்தி ஐந்து, நாற்பத்தி இரண்டு மற்றும் ஐம்பத்தாறு இந்த வயது காலகட்டங்களில் இந்த எதிர்பார்க்காத லாட்ரி, புதியல், ஜாக்பாட் போன்ற விஷயத்தை யோகத்தை நீங்கள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த வயது காலம்போது அந்த வாய்ப்பை சரியாக நீங்கள் பயன்படுத்திங்க. மேலும் பண பிரச்சனை எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்குங்க. என்ன வழிபாடு பண்ணால் எனக்கு வந்து பண பிரச்சனை இல்லாமல் இருக்கும், பண கஷ்டம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, மேச ராசிக்காரங்க எப்பொழுதுமே வீட்டில் ஒரு செல்ல பிராணி வளர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் ஊனமானவர்களுக்கு எப்போதுமே உதவி பண்ணுங்க. அன்னதானம் அல்லது வஸ்திரதானம் போன்ற விஷயங்கள் செய்யுங்க. அதே போல முன்னோர்களுடைய வழிபாடு, குறிப்பாக அமாவாசை அன்றைக்கு அல்லது சனிக்கிழமை அன்று காக்காய்க்கு உலர் திராட்சையை முதல் நாள் இரவே ஊறப்பட்டு மறுநாள் எடுத்து அந்த உலர் திராட்சையை காக்காய்க்கு சனிக்கிழமை, வாரந்தோறும் சனிக்கிழமையோ அல்லது அமாவாசை அன்றோ உணவாக இட்டு பாருங்கள். நிச்சயம் பெரிய அளவு மாற்றமும் பெரிய அளவு பொன் பொருள் சேர்க்கையும் உங்களுக்கு ஏற்படும். சரி, இதையும் செய்ய முடியாதவர்கள் கண்டிப்பா காமாட்சி, ராஜராஜேஸ்வரி போன்ற தெய்வத்திற்கு கரும்பு சாற்றினால் அபிஷேகம் செய்யுங்கள். நீங்கள் கண்கூட பார்க்காத பெரும் பணத்தை ஈர்த்து கொடுக்கும் இந்த தன்மை. அதே போல கையில எப்பவுமே ஒரு இரும்பு பொருள் வைத்துக்கிறது உங்களுக்கு ஒரு பண விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் அந்த மாதிரி விஷயத்தை பயன்படுத்தலாம். ஸோ இது அனைத்துமே மேசராசிக்காரங்களுக்கு பொருந்தும். இந்த வழிபாடுகள் உங்களால் இயன்ற வழிபாடை தாராளமாக செய்யுங்க, நிச்சயம் மாற்றம் உண்டு. சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த வரை சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.